கழுதை போன்று உழைத்தவர்களின் நிழலில்தான் நாம் வாழ்கின்றோம் என்ற எண்ணம் எப்போதும் வேண்டும். சிறுகதை. தங்கப்பன் என்ற குடியானவன் அயராது உழைத்து வந்தான். அதன் பயனாக வசதியாக வாழ்ந்து வந்தான். அவன் பல கோழிகளை வளர்த்து வந்தான். ஒரு நல்ல ஜாதி நாய் தவிர மற்றொரு பசுவும் வைத்திருந்தான். கோழிகள், நாய், பசு ஆகியவை நட்புடன் பழகி இவற்றுக்காக அமைக்கப்பட்டிருந்த கொட்டகையில் சேர்ந்து வாழ்ந்தன. இவைகளைத் தவிர ஒரு கழுதை சதா காலமும் அவ்வீட்டு வாயிலில் மேய்ந்த வண்ணம் இருந்தது. அந்த கழுதையை கண்டாலே இந்த பிராணிகளுக்கு வெறுப்பு. அதனை இழிவாக பேசி வெகுவாக அலட்சியப்படுத்தின. அன்று வானம் இருண்டு கருத்து மேகங்கள் சூழ்ந்து பலமாக மழை பெய்யப் போவதை உணர்த்தின. அன்றும் அந்த கழுதை வழக்கம் போல மேய வந்தது. அதை கண்டதும் இந்த பிராணிகளுக்கு எரிச்சல் மூண்டது. சே, உதவாக்கரை கழுதை மேய வந்துவிட்டது என்றன கோழிகள். நாமாவது அதிகாலையில் கூவி குடியானவனை எழுப்புகிறோம், முட்டைகளிட்டு உதவுகிறோம். எந்த உபயோகமும் இல்லாத இந்த கழுதை வெட்கமில்லாமல் இங்கேயே மேய வருகிறது என்றன. நான் குடியானவனுக்கு துணையாக எல்லா இடங்களுக்கும் செல்கிறேன். இரவு முழுவதும் விழித்து வீட்டை காவல் காக்கிறேன். இந்த சோம்பேறி கழுதைக்கு அந்த துப்பு உண்டா என்றது நாய். ஆமாம், நீ சொல்வது சரிதான் என்றது பசு. நான் குடியானவனின் குடும்பத்துக்கு ஆரோக்கியமான பால் கொடுக்கிறேன். எதற்கும் உதவாமல் இப்படி மேய்கிறதே இந்த கழுதை. இவற்றையெல்லாம் கேட்டு கழுதையின் மனம் நொந்தது. அதன் கண்களில் நீர் திரண்டது. அப்போது சிறிதாக தூறல் விழத் தொடங்கியது. சற்று நேரத்தில் பலமான மழை பெய்யத் தொடங்கியது. வீட்டுப் பிராணிகளெல்லாம் கொட்டகைக்குச் சென்று ஒதுங்கின. கழுதை மட்டும் மழையில் நனைந்தவாறு நின்றிருந்தது. நன்றாக நனையட்டும் என்று கருவின வீட்டுப் பிராணிகள். பளீரென மின்னல் வெட்டி இடி முழங்கி ஆவேசமாக மழை பெய்தது. அந்த வேகத்தை தாங்க முடியாத கொட்டகை சிதறி சின்னாபின்னமாகிவிட்டது. ஒதுங்க இடமில்லாமல் வீட்டுப் பிராணிகள் இரவு முழுவதும் மழையில் தவித்தன. காலையில் மழை நின்றது. வெளியே வந்த தங்கப்பனும் அவன் மனைவியும் கொட்டகை இடிந்து கிடப்பதைக் கண்டனர். அடடா, கொட்டகை நாசமாகிவிட்டதே என்றாள் தங்கப்பனின் மனைவி. ஆமாம், உடனே சீர்படுத்த வேண்டும் என்றான் தங்கப்பன். இந்த முறை எந்த மழையையும் தாங்குமாறு சுவர் எழுப்பி வலுவான கொட்டகை அமையுங்கள் என்றாள் மனைவி. அது சரி, ஆனால் வயலுக்கு அந்த கோடியில் உள்ள கடையில்தான் வலுவான கொட்டகைக்கு வேண்டிய சாமான்கள் இருக்கின்றன. அவற்றை யார் சுமந்து வருவது என்று யோசனையுடன் தங்கப்பன் அங்கிருந்து அகன்றான். இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த வீட்டுப் பிராணிகள் யோசனையில் ஆழ்ந்தன. என்னால் எதையும் சுமக்க முடியாது என்றன கோழிகள். எனக்கும் பளுவை தூக்கி பழக்கமில்லை என்றது பசு. என்னாலும் முடியாது என்றது நாய். இவை பேசிக் கொண்டிருக்கும் போது தங்கப்பன் அந்த கழுதையை தட்டி கொடுத்து அதற்கு தீனி கொடுத்தான். பின்னர் அதனை அன்புடன் தடவி தன்னுடன் வெளியே அழைத்துச் சென்றான். இதை பொறாமையுடன் பார்த்த வீட்டு பிராணிகள் விஷயம் புரியாமல் விழித்தன. ஒரு மணி நேரம் கழித்து, அடடா, இதென்ன? தன் முதுகில் கொட்டகைக்கு வேண்டிய சாமான்களை சுமந்து கொண்டு ராஜநடை நடந்து வந்தது கழுதை. இதை கண்ட வீட்டுப் பிராணிகள், நாம் இந்த கழுதையை இவ்வளவு அவமானப்படுத்தியும் முகம் கோணாமல் நமக்காக இவற்றை சுமந்து வருகிறதே என்று கூறி வெட்கப்பட்டு வருந்தின.
பகிர்வு பதிவு பகிர்ந்தவருக்கு நன்றி. அணிலானான் இன்றைய தகவல் என்னோட தெரிந்து கொள்வோம். அண்ணாள் சிறுகதை.